சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, அணுசக்தி தளங்கள் தாக்கப்பட்டால் நாங்கள் ஆயிரம் அணுசக்தி தளங்களை கட்டுவோம், Israel உக்கு கடும் அச்சுறுத்தல் விடுத்த iran. அமெரிக்கா பலஸ்தீனியர்களை கட்டாயமாக வெளியேற்ற தொடங்கினால் இராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும் எச்சரிக்கும் ஏமன் ஹவுதிகள். ட்ரம்பின் திட்டங்கள் உலக நாடுகளுக்கு அச்சுறுத்தலா வாய்ப்பா? திடீரென பற்றியறிந்த செர்னோபில் அணுமின் நிலையம் பயங்கர ட்ரோன் தாக்குதல், பிரிக்ஸ் செத்துவிட்டது, ட்ரம்ப் அதிரடி. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். சமீபத்திய தகவல்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நடுப்பகுதியில் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது குறிப்பிடத்தக்க தாக்குதலை நடத்த Israel பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக ஜனாதிபதி ட்ரம்ப் தலைமையிலான தற்போதைய அமெரிக்க நிர்வாகம் முந்தைய நிர்வாகத்துடன் ஒப்பிடும்போது இதுபோன்ற நடவடிக்கைகளை ஆதரிக்க அதிக வாய்ப்புள்ளதாகவே கருதுவதால் ஈரானின் அணுசக்தி அச்சுறுத்தலை நடுநிலையாக்குவதற்கான ஒரு முக்கியமான வாய்ப்பாக இஸ்ரேலிய அதிகாரிகள் இதை கருதுகின்றனர். இதற்கு பதிலளிக்கும் விதமாக iran தாக்கப்பட்டால் அணுசக்தி நிலையங்களை மீண்டும் கட்டியெழுப்பும் திறனை உறுதிப்படுத்தியுள்ளது. வெளிப்புற அழுத்தங்கள் இருந்த போதிலும் அதன் அணுசக்தி திட்டத்தை தொடர அதன் மீள்தன்மை மற்றும் உறுதியை iran வலியுறுத்துகிறது. எந்தவொரு தீவிர போருக்கும் பிராந்திய ஸ்திரத்தன்மை மற்றும் உலகளாவிய பாதுகாப்பிற்கு குறிப்பிடத்தக்க தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் சர்வதேச சமூகம் இந்த நிகழ்வுகளை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது. இந்த நிலையில் ஈரானின் அணுசக்தி மையங்கள் குறித்து வியாழக்கிழமை ஈரானின் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். எதிரி தனது நாட்டின் அணுசக்தி மையத்தை தாக்கினால் அதை மீண்டும் கட்டுவேன் என்று ஈரானிய ஜனாதிபதி கூறியுள்ளார். இந்த ஆண்டு நடுப்பகுதியில் Israel ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் மீது தாக்குதலை நடத்தக்கூடும் என்று அமெரிக்க உளவுத்துறை வட்டாரங்கள் கூறியதாக வாஷிங்டன் போஸ்ட் மற்றும் வால் ஸ்ட்ரீட் ஜெர்னலில் வெளியான செய்திகளுக்கு பிறகு அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். அணுசக்தி நிலையங்களை தாக்குவோம் என்று அவர்கள் எங்களை மிரட்டுகிறார்கள், நீங்கள் அவற்றில் நூறை தாக்கினால் நாங்கள் இன்னும் ஆயிரம் கட்டுவோம் என்று பெசஸ்கியன் கூறியதாக ஈரானின் அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. கட்டடங்கள் மற்றும் இடங்களை தாக்கலாம், ஆனால் அவற்றை கட்டும் மக்களை தாக்க முடியாது என்றும் அவர் மேலும் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். இந்த வார தொடக்கத்தில் அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump iran மீது முழுமையான குண்டுவீச்சு நடத்துவது குறித்து விவாதித்தார். ஆனால் ஒரு ஒப்பந்தத்தை தான் விரும்புவதாக வலியுறுத்தினார். எங்கள் உதவியுடன் அல்லது எங்கள் ஒப்புதலுடன் Israel அங்கு சென்று முழுமையாக குண்டு வீசும் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள், அது நடக்காமல் இருக்க விரும்புகிறேன் என்று ட்ரம்ப் திங்கட்கிழமை தெரிவித்துள்ளார். இதனையடுத்து வியாழக்கிழமை ஈரானின் விமானப்படை தளபதி ஹமீத் வாஹிடி ட்ரம்பின் அறிக்கைக்கு பதிலளித்து, நண்பர்கள் மற்றும் எதிரிகள் என அனைத்து நாடுகளுக்கும் நாங்கள் கூறுகிறோம், எங்கள் நாட்டின் கோட்பாடு தற்காப்பு, ஆனால் எந்தவொரு எதிரி தாக்குதலுக்கும் நாங்கள் பலத்துடன் பதிலடி கொடுப்போம் என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கடந்த ஆண்டு ஈரானின் பாரிய ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேலிய தாக்குதல் இருக்கலாம் என்று ஊடக அறிக்கைகள் கூறுகின்றன. iran தனது தாக்குதலுக்கு ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் என்று பெயரிட்டுள்ளது. Hamas தலைவர் இஸ்மாயில் ஹனியே, ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மற்றும் ஐஆர்ஜிசி ஜெனரல் அப்பாஸ் நில்ஃபோர்ஷன் போன்ற முக்கிய பிரமுகர்கள் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக ஈரானின் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. மறுபுறம் காசா பகுதியிலிருந்து பலஸ்தீனியர்களை கட்டாயமாக வெளியேற்ற அமெரிக்கா தொடங்கினால் ஏமன் ராணுவ தலையீட்டை நாடும் என்று ஏமனின் ஹவுதி இயக்கத்தின் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவும் சியோனிச ஆட்சியும் காசாவில் உள்ள பலஸ்தீனியர்களை வலுக்கட்டாயமாக இடம்பெயரச் செய்தால் ஹவுதிகள் ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் கடற்படை நடவடிக்கைகளை தொடங்குவார்கள் என்று அல் ஹவுதி எச்சரித்துள்ளார். காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்தை செயல்படுத்துவதை இஸ்ரேலிய ஆட்சி தவிர்த்து வருவதாகவும் அவர் கூறினார். சனிக்கிழமை அனைத்து கைதிகளும் விடுவிக்கப்படாவிட்டால் தாக்குவேன் என்று Palestine மக்களுக்கு எதிரான அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் அச்சுறுத்தலை அவர் கண்டித்ததோடு அமெரிக்க அதிபரை ஒரு குற்றவாளி என்றும் வர்ணித்துள்ளார். இதேவேளை காசாவின் மக்களை வலுக்கட்டாயமாக இடம்பெயர்க்கும் அமெரிக்காவின் திட்டத்தை பலஸ்தீனியர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்று தெஹ்ரானில் உள்ள Palestine இஸ்லாமிய ஜிஹாத்தின் பிரதிநிதி நாசர் அபு ஷெரீப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump அறிவித்த இந்த திட்டம் ஒரு சியோனிச திட்டம் என்றும் Israel தோன்றியதிலிருந்து ஏதோ ஒரு வடிவத்தில் இது பின்பற்றப்பட்டு வருவதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். நூற்றி ஏழு ஆண்டுகளாக மேற்கு நாடுகள் Palestine மக்களை அவர்களின் நிலத்திலிருந்து இடம்பெயர்த்து சியோனிச குடியேறிகளை மாற்ற முயற்சித்து வருவதாக குற்றம் சாட்டிய அவர் இந்த திட்டம் கடந்த காலங்களில் பொதுவாக தோல்வியடைந்துள்ளது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். பதினைந்து மாத போரில் இஸ்ரேலிய ராணுவம் வாழ்வாதாரத்தின் அனைத்து சாத்தியமான கூறுகளையும் அழித்து பெரிய அளவிலான கொலைகளை நடத்திய போதிலும் காசா பகுதி மக்கள் தங்கள் நிலத்தை விட்டு வெளியேற மறுத்துவிட்டதாக அபு ஷெரீப் கூறுகிறார். அமெரிக்க அதிபரின் இந்த திட்டம் மனித உரிமைகளை மீறுவதாகவும் இன அழிப்பிற்கு சமமாகவும் இருக்கும் என்றும் இதற்கு வழக்கு தொடர வேண்டியிருக்கும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் நுழைந்ததிலிருந்து ஜனாதிபதி Donald Trump நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ உலகின் அனைத்து நாடுகளையும் அச்சுறுத்தியுள்ளார். கனடா, பனாமா, மெக்சிகோ, கொலம்பியா, ஐரோப்பிய ஒன்றியத்தின் உறுப்பு நாடுகள், சீனா, ரஷ்யா, கிரீன்லாந்து பிரதேசம், டென்மார்க், iran மற்றும் Palestine ஆகியவை நேரடியாக அச்சுறுத்தப்பட்டுள்ளன. சர்வதேச ஒப்பந்தங்களில் இருந்து அமெரிக்கா விலகுவது, உலகளாவிய தரநிலைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது மற்றும் ஆப்பிரிக்காவில் உள்ள ஏழை நாடுகளுக்கான வளர்ச்சி உதவிகளை நிறுவுவது ஆகியவை ட்ரம்பால் செயல்படுத்தப்பட்ட மறைமுக அச்சுறுத்தல்களாகும். அமெரிக்க ஆதிக்கத்தை மீட்டெடுப்பதை நோக்கமாக கொண்ட ட்ரம்பின் அச்சுறுத்தல்கள் உலகெங்கிலும் உள்ள நாடுகள் மற்றும் மக்களிடமிருந்து எதிர்வினைகளை சந்தித்துள்ளன. இது அமெரிக்காவிற்கு எதிரான ஒற்றுமைக்கான ஒரு வகையான வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. Israel உக்கு வெள்ளை மாளிகையின் தொடர்ச்சியான ஆதரவு, காசாவுக்கு எதிரான ட்ரம்பின் அச்சுறுத்தல்கள் அமெரிக்கா காசா பகுதியை ஆக்கிரமிப்பது தொடர்பான விவகாரம், காசா மக்களை எகிப்து மற்றும் ஜோர்டானுக்கு இடமாற்றம் செய்தல் ஆகியவை முற்றிலும் மனிதாபிமானமற்ற செயலாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சர்வதேச தரங்களுக்கு முரணாகவும் உள்ளன. மேலும் இது அமெரிக்க அரசாங்கத்திற்கு எதிராக முஸ்லிம் நாடுகள் ஒன்றுபடுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாகவும் கருதப்படுகிறது. இன்று அமெரிக்காவின் நட்பு நாடாக கருதப்படும் சவுதி அரேபியா போன்ற ஒரு நாடு கூட ட்ரம்பின் திட்டத்திற்கு எதிர்மறையாக எதிர்வினையாற்றியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் இன்று பல நாட்களாக நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் Donald Trump முயற்சித்து வருகிறார். போர் தொடர்பாக ரஷ்ய அதிபருடன் Donald Trump பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அதேவேளை தங்கள் கருத்துக்களை கேட்காமல் அமைதி பேச்சுவார்த்தை சாத்தியமில்லை என்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உக்ரைனின் அணு உலை மீது ரஷ்யா இன்று ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. உக்ரைனின் கீவ் மாகாணத்தில் செர்னோபில் அணு உலை உள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த செர்னோபில் அணுமின் நிலையத்தில் மிக மோசமான விபத்து ஏற்பட்டது அனைவருக்கும் தெரியும். அணு உலையில் இருந்து வெளியேறிய அணுக்கசிவால் முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மேலும் அணுக்கசிவு பாதிப்பால் ஆயிரக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டனர். இந்த விபத்தை தொடர்ந்து அணு உலை மூடப்பட்டது. ஆனாலும் அணு உலையில் இருந்து கதிரியக்கம் தொடர்ந்து வெளியேறிய நிலையில் அதை தடுக்க இரும்பு சட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. உலகளவில் ஏற்பட்ட மிக மோசமான அணுமின் நிலைய விபத்துகளில் அதுவும் ஒன்றாகும். இதனிடையே செர்னோபில் அணுமின் நிலையத்தின் மீது இப்போது திடீரென ட்ரோன் ஒன்று விழுந்து விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அங்கு தீ விபத்தும் ஏற்பட்டுள்ள நிலையில் இது பாதுகாப்பு அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் போர் தொடர்ந்து வருகிறது. உக்ரைன் மீது ரஷ்யா முழுவீச்சில் தாக்குதல் நடத்திய நிலையில் அதன் பிறகு போர் தொடர்ந்து வருகிறது. இதற்கிடையே உக்ரைனில் உள்ள செர்னோபில் அணுமின் நிலையத்தின் மீது ட்ரோன் ஒன்று விழுந்துள்ளது. இந்த சம்பவம் பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி, அதாவது இன்று நடந்துள்ளதாக சர்வதேச அணுசக்தி ஏஜென்சி தெரிவித்துள்ளது. மேலும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் இந்த தாக்குதலை உறுதி செய்துள்ளார். அதிக வெடி பொருட்களுடன் பறந்து வந்த ட்ரோன் செர்னோபில் அணுமின் நிலையத்தின் மீது விழுந்துள்ளது. அதே நேரம் இந்த ட்ரோனை அனுப்பியது ரஷ்யாவா இல்லையா வேறு பயங்கரவாத அமைப்பா என்பது தெளிவாக தெரியவில்லை என்றும் கூறப்படுகிறது. கதிர்வீச்சிலிருந்து உலகை பாதுகாக்கும் அணுமின் நிலையத்தின் சுவர்களை ட்ரோன் தாக்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதலை தீவிரவாத செயல் என்று கண்டித்துள்ள ஜெலன்ஸ்கி அணு ஆயுத தளங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டால் அது மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தக்கூடும் என எச்சரித்துள்ளார். கதிர்வீச்சை தடுக்கும் சுவர்களில் குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அதிவேகமாக வந்த ட்ரோன் அணுமின் நிலையத்தை தாக்கியதும் வெடித்து சிதறியது. காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரம் இந்த தாக்குதலால் கதிர்வீச்சு ஆபத்து எதுவும் ஏற்படவில்லை என்று விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு பிறகும் கூட அணுமின் நிலையத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் கதிர்வீச்சு அளவுகள் இயல்பானதாகவும் நிலையானதாகவும் இருப்பதாக வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். மேலும் இந்த தாக்குதலில் உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் இன்னுமே கூட முடிவுக்கு வரவில்லை. உக்ரைனில் தாக்குதல்கள் தொடரும் நிலையில் இது அங்குள்ள அணு உலைகளின் பாதுகாப்பு குறித்து கவலையை எழுப்புகிறது. அதே நேரம் அணுமின் நிலையம் தற்போது பாதுகாப்பாகவே இருப்பதாக தெரிவித்த சர்வதேச அணுசக்தி நிறுவனத்தின் டைரக்டர் ஜெனரல் ரஃபேல் குரோசி வரும் காலத்தில் பாதுகாப்பை உறுதி செய்ய கூடுதல் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இறுதியாக டொலருடன் விளையாடினால் பிரிக்ஸ் அமைப்பு நாடுகள் நூறு சதவீத வரியை சந்திக்க நேரிடும் என்று எச்சரித்திருக்கும் அமெரிக்க அதிபர் Donald Trump பிரிக்ஸ் அமைப்பு செத்துவிட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா சென்ற பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்புக்கு முன்பு இந்தியா உள்ளிட்ட நாடுகளின் பொருட்கள் இறக்குமதிக்கு அதிக வரியை விதிக்கும் உத்தரவில் கையெழுத்திட்ட Donald Trump பிரிக்ஸ் அமைப்புக்கு கடுமையான எச்சரிக்கையையும் விடுத்திருந்தார். இந்த அமைப்பின் நிறுவன நாடுகளில் முக்கியமானதாக இந்தியா விளங்குவது குறிப்பிடத்தக்கது. பிரிக்ஸ் அமைப்பு மிக மோசமான திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. அவர்களுக்கு நான் சொல்வதெல்லாம் டொலருடன் விளையாட வேண்டாம். ஒருவேளை அவர்கள் அவ்வாறு செய்தால் பிரிக்ஸ் நாடுகள் நூறு சதவீத வரி விதிப்பை எதிர்கொள்ள நேரிடும். ஒருவேளை டொலருக்கு நிகரான நாணயத்தை கொண்டு வருவேன் என்று அவர்கள் சொல்லும் நாளில் மீண்டும் வந்து என்னிடம் நாங்கள் கெஞ்சி கேட்கிறோம் என்று கெஞ்சும் நிலை ஏற்படும். நான் குறிப்பிட்ட நாளிலேயே பிரிக்ஸ் செத்துவிட்டது என்றும் ட்ரம்ப் கூறுகிறார். அமெரிக்க டொலருக்கு மாற்றாக வேறு பணத்தின் மூலம் பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகள் முயற்சித்தால் அந்த நாடுகள் மீது நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபராக பதவியேற்கும் முன்பே Donald Trump எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் ட்ரம்ப் மோடியின் சந்திப்புக்கு முன் இன்று மீண்டும் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.